DEVADHAI TV நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் திவ்யபாரதி, ஜெய் ஆயுஷ் கிளினிக்ல இருந்து. மூட்டு வலிக்கான ஒரு எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட் நம்ம இப்போ பார்க்க போறோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா பட்டி கட்டுதல் அப்படின்னு சொல்லுவோம். பட்டி கட்டுதல் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய காஸ் மாதிரியான துணியை வந்து மேல கட்டிட்டு அதுக்குள்ள கொஞ்சம் பஞ்சு வச்சிருப்போம். கண்டினியூஸா ஆயில சூடு பண்ணி சூடு பண்ணி அந்த பட்டி கட்டிட்டு ஒரு கட்டு கட்டுறது மாதிரி கட்டிட்டு அதில் நம்ம ஆயிலை சூடு பண்ணி போட்டுட்டே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாயின்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்வெல்லிங் கம்மியாகும், அந்த கரக்கரன்னு வரக்கூடிய அந்த சவுண்ட் வந்து கம்மியாகும், பெயின் வந்து இமிடியேட்டாகவே ரெடியூஸ் ஆகிடும். நம்ம சூஸ் பண்ணக்கூடிய ஆயிலை பொறுத்து இது கொஞ்சம் வேரியஸ் ஆகும். அதே மாதிரி நம்மளுடைய உடல் வாகு, வாதம், பித்தம், கபம் இதை பொறுத்தும் கொஞ்சம் மாறும். ஸோ நம்ம எந்த மாதிரியான ஆயில் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல சித்த மருத்துவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த பட்டி கட்டுறதின் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அழல் கீழ் வாயு என்று சொல்லக்கூடிய அந்த முட்டு வலி வந்து ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரு கிரிப் பேண்டேஜ் மாதிரி தான் அது இருக்கும். நீங்கள் கண்டினியூஸாக அந்த பட்டி கட்டிட்டு அதில் ஆயில் சூடு பண்ணி சூடு பண்ணி டெய்லி அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது இது ஒரு அற்புதமாக உங்களோட முட்டு வலியை சரி பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட். உங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் ஈஸியாக இதை நீங்கள் ரெக்கவர் பண்ணிக்கலாம். நன்றி.